கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சில நேரம் நம்மளை நாமே பெருமையாக பேசிப்போம். நம்மளை நாமே பெருமை பேசுகிறத விட நம்ம செய்கிற நற்கிரியைகளை பற்றி மற்றவங்க பேசுகிறதுக்கு தான் நம்ம அனுமதிக்கணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். லூக்கா 14:11. தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்மளை தாழ்மைப்படுத்தும் போது நம்ம உயர்த்தப்படுவோமா? ஒரு பெரிய காடு ஒன்று இருந்தது, ஒரு குளம் ஒன்று இருந்தது. அந்த குளத்தோடைய கரையில் ஒரு பெரிய மரம் ஒன்று நின்றுச்சு. அந்த குளத்துக்குள்ள நிறைய நாணல் செடிகள் வளர்ந்துருந்தது. காற்று வீசும்போது அந்த மரம் உறுதியாக நிற்கும். ஆனால் இந்த நாணலெல்லாம் வளைஞ்சு திரும்பியும் நிமிரும். அப்போ இந்த மரம் இந்த நாணலெல்லாம் ரொம்ப கிண்டல் பண்ணும். அது சொல்லும், உங்களுக்கெல்லாம் சத்தே இல்லை, உறுதியாகவே நிற்க மாட்டேங்கிறீங்க, நான் எவ்வளோ உறுதியாக இருக்கிறேன் பாருங்க அப்படின்னு. அந்த நாணல் எல்லாம் எதுவுமே சொல்லாது. ஒரு நாள் பயங்கர புயல் காற்றும் மழையும் அடிச்சுது. எவ்வளவோ எதிர்த்து நின்னோம் அந்த மரத்தோடைய கிளைகளெல்லாம் உடஞ்சி அப்படியே அந்த மரமும் சாஞ்சி போச்சு. மழையும் புயலும் நின்ன பிறகு நாணல் பேச ஆரம்பிச்சுது. அது சொல்லுச்சு, நாங்கள் தாழ்மையாக இருந்து வளைஞ்சு கொடுத்ததுனால நாங்கள் பிழைச்சோம். ஆனால் நீ ஒன்றை நீயே பெருமையாக பேசுனதுனால இன்னைக்கு விழுந்து கிடக்கிற அப்படின்னு. பேசுகிற வார்த்தையிலையும் செய்கிற காரியத்திலையும் கவனமாக இருக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.